நல்லூர் ராணி வீதியை பிறப்பிடமாகவும் Canada ஒட்டாவாவை வதிவிடமாகவும் கொண்டிருந்த பொன்னுத்துரை தனபாலசிங்கம் அவர்கள் பத்தொன்பது பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான பொன்னுத்துரை அன்னப்பிள்ளை தம்பதிகளின் அன்பு மகனும், வேலுப்பிள்ளை மீனாட்சி தம்பதிகளின் அன்பு மருமகனும், மகேஸ்வரி அவர்களின் அன்பு கணவரும், ரஞ்சன், தயாளன், வாசுகி, அரவிந்தன், பிரபாகரன் ஆகியோரின் அன்பு தந்தையும், காலம் சென்ற தங்கரட்னம், சண்முக சுந்தரம், பாக்கியலட்சுமி, புஷ்பமணி, ராஜேஸ்வரி ஆகியோரின் அன்பு சகோதரரும், மாலதி, வாசுகி, சேந்தன் ஆகியோரின் பாசமிகு மாமனாரும், சேரன், துரன், சாயிசன், சாயித்தியன் ஆகியோரது அன்பு பேரனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.